ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் ஜமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனேச்சரம். ஆதிரன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு ஜோதிட நுட்பம் என்ற இந்த பகுதியிலே இன்றைய சிந்தனையாக நாம் பார்க்க இருப்பது காலில் விழக்கூடாது. எப்போதும் யதார்த்தமாக நாம் நம்மை விட உயர்ந்த ஸ்தானத்தில் உள்ளவர்கள் காலிலே விழுந்து நமஸ்காரம் செய்வது நமக்கு அதீத நன்மைகளையும் அதீத ஆற்றலையும் நமக்கு தரக்கூடிய ஒரு விஷயம். நம்மை விட வயதில் மூத்தவர்கள், படிப்பில் மூத்தவர்கள், அனுபவத்தில் மூத்தவர்கள், இப்படியானவர்கள் காலிலே, ஸ்தானத்தில் மூத்தவர்கள், இப்படியானவர்கள் காலிலே நாம் விழுந்து நமஸ்காரம் செய்து கொள்வது நமக்கு அதீத புண்ணிய பலன்களை தேடித்தரக்கூடியது. இத்தனை தூரம் அனுபவம் வாய்ந்த பெரியோர்கள் மனதார எங்களை ஆசீர்வாதம் செய்யும் போது எங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பது நமது ஐதீகம். ஆனால் ஜோதிட நுட்பத்திலே ஒரு சிலர் காலிலே விழுந்து வணங்கக்கூடாது. அது என்னவென்று இப்போது பார்ப்போம். சனி ஆதிக்கத்திலே பிறந்தவர்கள், ஜாதகத்திலே சனீஸ்வர பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள், அதாவது பூஷம் அனுஷம் உத்தரட்டாதி போன்ற சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், கும்பலக்னம் மகர லக்னத்தில் பிறந்தவர்கள், கும்பராசி மகர ராசியிலே சனீஸ்வர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது பிறந்தவர்கள் மற்றும் சனி ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் தங்கள் காலிலே பிறர் விழுந்து வணங்குவதை தவிர்ப்பது இவர்களுக்கு நல்லது. இப்படிப்பட்டவர்கள் காலிலே பிறர் விழுந்து வணங்குவது இவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய புண்ணிய பலன்களை குறைக்கக்கூடிய விஷயமாக அமைகிறது, பாவங்களை தேடித்தரக்கூடிய விஷயமாக அமைகிறது. ஆகையினாலே மீண்டும் சொல்கிறேன், சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரமாகிய பூஷம் அனுஷம் உத்தரட்டாதியில் பிறந்தவர்கள், கும்பலக்னம் மகர லக்னத்தில் பிறந்தவர்கள், கும்பராசி மகர ராசியில் சனீஸ்வர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது பிறந்தவர்கள், சனி ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் தங்கள் காலிலே பிறர் வந்து விழுந்து வணங்குவதை தவிர்த்து கொள்வதுதான் சிறப்பு. ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் தங்களுடைய மனைவியோ பிள்ளைகளோ வந்து விழுந்து வணங்குவது தவறு கிடையாது. விழுந்து வணங்குவது நன்மையை செய்யும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் தங்கள் பிள்ளைகள் தங்கள் கால்களிலே விழுந்து வணங்கலாம். ஏனையோர் விழுந்து வணங்குவதை இவர்கள் தவிர்த்துக் கொள்வது நல்லது. நீங்கள் உங்களுடைய ஜோதிடரை அணுகி உங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ந்து இது போன்ற சனியாதிக்கத்தில் நீங்கள் பிறந்திருந்தீர்களாக இருந்தால் இனிமேலும் இந்த தவறுகளை செய்யாமல் இருந்து உங்களுடைய வாழ்க்கையிலே மேன்மை அடைய வாழ்த்துகிறோம்.
வேல் பிராண்ட் எனும் பேரிலே தூய தரமான 100% இயற்கையான கப் சாம்பிராணிகளையும் கற்பூரங்களையும் தயாரித்து விநியோகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆதிரன் நிறுவனத்தினருடைய பரிபூரணமான ஒத்துழைப்பின் மூலமாகவும் உந்துதல் மூலமாகவும் இப்படிப்பட்ட ஜோதிட தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கும் நான் நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனக்குமார சிவாச்சாரியார், பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம். இன்னும் இன்னும் இது போன்ற ஜோதிட ஆன்மீக சாஸ்திர சம்பிரதாய ரீதியான பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்ப்பதற்கு ஆதிரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்வதும், ஆதிரன் சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்து வைத்துக் கொள்வதும் இன்னும் இன்னும் உங்களுக்கு பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொண்டு வாழ்க்கையிலே மேன்மை அடைய உதவியாக இருக்கும். நீங்கள் மாத்திரம் பலனடையாமல் உங்களை சார்ந்தவர்களும் பலனடைய வேண்டும் என்று விரும்பினீர்கள் என்றால் இது போன்ற காணொளிகளை அனைவருக்கும் பகிரவும். இன்னும் இன்னும் ஆதிரன் யூடியூப் சேனல் மூலமாக ஆதிரன் நிறுவனத்தினருடைய ஒத்துழைப்போடு பல ஆன்மீக ஜோதிட தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். ஓம் நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.
வேல்.